ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னால் வெளியில் சொல்ல முடிவது கிடையாது. சொல்ல முடியாத வேண்டுதல் என்று உனக்கு ஒன்று இருக்கிறது. சொல்ல முடியாத கஷ்டம் உனக்கு ஒன்று இருக்கின்றது. இது போன்ற சில செயல்களை எல்லாம் உன்னால் வெளியில் சொல்ல முடியாமல் உனக்குள்ளேயே நீ ரகசியமாக வைத்திருக்கின்றாய். என்னிடம் சொன்னாலும் உன்னால் மற்றவர்களிடம் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைகள் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் செல்ல வேண்டும் என்றால் அம்மா சொல்வதைப் போல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்ய வேண்டும். நான் சொல்வது போல செய்து உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ மூன்று நாட்கள் அடுத்து உறங்க வேண்டும். மூன்று நாட்கள் இது உன்னுடைய தலையணைக்கு அடியில் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சொல்ல முடியாமல் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் பிறந்துவிடும். யார் உனக்கு இந்த கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்கள் நிச்சயமாக மனம் திருந்துவார்கள். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் குழந்தை, நீ ஒரு முறையேனும் சிந்தித்திருக்கின்றாயா? நம் வாழ்க்கை இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சிந்திக்கும். அந்த நேரத்தில் அதை சந்திக்கும் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ இப்படியெல்லாம் யோசித்து கூட கிடையாது. கனவில் கூட உனக்கு கெடுதல் நடப்பது போல ஒரு நாளும் வந்தது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தை பிறந்து வளர்ந்தது எல்லாம் அப்பேற்பட்ட இடம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ இல்லையோ, மனதில் கவலை இல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டங்களை தெரியாமல் வளர்ந்து வந்தாய். ஆனால் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள் எல்லாம் உன்னால் எதிர்பார்க்கவே முடியாது. நீ நினைத்தது போல வாழ்க்கை அமையவில்லை என்று நினைத்து வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு அத்தனை கஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. மனதளவில் காயங்கள் ஏற்படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் பல பிரச்சனைகள், பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதை மற்றவர்களோடு உன்னால் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டங்களை யாரிடத்திலும் உன்னால் சொல்ல முடியாது. அதை சொல்வதற்கு மனம் வராது. அப்பேற்பட்ட பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்றால் உன் வராகி அம்மா சொல்கின்ற இந்த சிறிய பரிகாரத்தை நீ செய்து பார்.
அதனை என்று தொடங்க வேண்டும் என்றெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும். எல்லாம் சிந்திக்க வேண்டாம். எல்லா நாட்களுமே உன் வாழ்க்கையின் நல்ல நாட்கள் தான் என்பதனை புரிந்து கொண்டு இன்று இரவே நான் சொல்வதை போல நீ செய்து பார். என் குழந்தை, நீ ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள். அந்த காகிதத்தில் என்னுடைய, அதாவது உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த சொல்ல முடியாத வேதனையை எழுதிவிடு. அது உனக்கு நிறைவேறி விட்டது போல எழுதிவிடு. அதாவது இப்பொழுது உனக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறது என்றால் இந்த கஷ்டம் எனக்கு நீங்கிவிட்டது என்று மனமகிழ்ச்சியோடு எழுதுவது போல நீ அதனை எழுதி வைத்துவிடு. அதன் ஒரு பெருங்காயத்தை அதை எழுதி வைத்துவிட்டு அதில் ஒரு பெருங்காயத்தை வைத்து வைக்க வேண்டும். அதாவது கட்டி கட்டி பெருங்காயத்தை ஒரு துண்டு அளவு அதனுள் வைத்து மடித்து அதை உன்னுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். அன்றைய நாளில் அதற்கு பூஜைகளை செய்துவிட்ட பிறகு அதனை எடுத்து உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். இப்படி மூன்று நாட்கள் தொடர்ந்து நீ செய்யும் பொழுது உனக்கே நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். மூன்று நாட்கள் கழித்த பிறகு அதனை எடுத்துக்கொண்டு போய் அடுப்பில் போட்டு எரித்து விட வேண்டும். என் குழந்தையே, இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் வாழ்க்கையில் அந்த நேரத்திலேயே, என் குழந்தையின் வாழ்க்கையில் அந்த நேரத்திலேயே நீ சொல்ல முடியாமல் அனுபவித்த அந்த வேதனைகள் எல்லாம் குறையத் தொடங்கும். உன்னாலேயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். என் குழந்தை, நம் வாழ்க்கை எப்படியெல்லாம் சென்றுவிடும் என்று நினைத்து பயந்தோமே, இப்பொழுது இந்த அளவிலாவது நிற்க தொடங்கிவிட்டதே என்று நினைத்து மனதார நீ சந்தோஷப்படுவாய். ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக உன் வராகி அம்மா நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ இருக்கின்ற தீர்க்க முடியாத கஷ்டங்கள் என்று எதுவும் கிடையாது. மீண்டும் வராது என்று ஒருபோதும் பிரச்சனைகளை சொல்லிவிட முடியாது. சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்று ஒரு நாளும் உறுதி வாக்கு கொடுக்க முடியாது. எல்லாமே சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, இந்த விஷயங்களை எல்லாம் மாற்றி காட்டுவதற்கு எத்தனை முயற்சிகள் செய்தாலும் சில பரிகாரங்களும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ நன்கு அறிந்திருக்கின்றாய். அதனால்தான் அம்மா சொன்ன இந்த விஷயங்களை நீ சரியாக செய்து உனக்கான நல்ல பலன்களை அடைய வேண்டும் என்று உன் விருப்பத்தோடு தான் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் முதலில் நம்பிக்கை வேண்டும். இது போன்ற எத்தனையோ பரிகாரங்கள் செய்திருக்கின்றோம், எந்த முன்னேற்றங்களும் இல்லை என்று நீ நினைக்கலாம். தெய்வத்திற்கு எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது நன்றாக தெரியும். எதையுமே நீ அதிகாரத்தோடு கேட்க முடியாது. என் குழந்தை கேட்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தெய்வம் ஒரு நாளும் நிராகரிக்கவும் செய்யாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நீ கேட்டது எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ சில நேரங்களில் நீ சொல்ல முடியாமல் மறைத்து வைக்கின்ற கஷ்டங்கள் உன்னுடைய மனதை போட்டு அடித்து கொண்டே இருக்கும். அதை வெளியில் சொல்ல முடியாமல் என் குழந்தை நீ தவித்து நிற்பாய் அல்லவா? அந்த நேரத்தில் இது போல எழுதும் பொழுதே உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரம் பாதி குறைந்துவிடும். அதன் பிறகு நீ மீதி பாரத்தை சுமக்க உன் வராகி அம்மா நான் தயாராகி விடுவேன். அதன் பிறகு உன்னுடைய தலைக்கு அடியில் அதை வைத்து உறங்கும் பொழுதே உன்னுடைய தலையில் இருக்கின்ற பாரங்கள், உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரங்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதை தீயிலிட்டு எரிக்கும் பொழுது அதோடு சேர்த்து அதனுடைய பாரங்களும் அப்படியே கரைந்து போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமே சொல்லும் பொழுது வேடிக்கையாகத்தான் தோன்றுமானால் செய்து பலன் காணும் பொழுது நிச்சயமாக என் குழந்தைக்கின் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வியை தழுவ மாட்டார்கள். அப்படி தழுவுகின்ற சூழ்நிலை வாழ்க்கையில் வந்தால் அந்த நேரத்தில் இந்த வராகியானவள் ஓடி வந்து கை கொடுப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாமே ஒரே நேரத்தில் கிடைத்து விடாது. சில விஷயங்கள் தாமதமாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கும் பொழுது அதை நிரந்தரமானதாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் என் குழந்தை உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிடும். எல்லோருமே தெய்வத்தின் மீது கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்பிக்கையால் தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சில நேரங்களில் என் குழந்தைகளுக்கு தெய்வமே நமக்கு எதிராக சதி செய்கின்றதோ என்பது போல எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்களுக்கு எல்லாம் காரணம் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில தவறான நிகழ்வுகள் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற இந்த கஷ்ட காலங்கள் எல்லாமே மறைந்து சந்தோஷமான காலம் உருவாகும். ஒவ்வொரு முறையும் நீ என்னிடத்தில் ஒவ்வொரு வேண்டுதலையும் வைக்கும் பொழுது உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் இருந்தது கிடையாது. என் குழந்தை மனதில் இருக்கின்ற பாரம் இந்த கண்ணீர் வழியாக வெளியேறுகின்றது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? மனதில் பாரங்கள் அதிகமாகும் பொழுது, உன்னை போட்டு அழுத்தும் பொழுது உன்னுடைய கண்ணீரில் அந்த பாரங்கள் எல்லாம் கரைந்து போகிறது. அப்படி என்றால் நிச்சயமாக என் குழந்தையின் அந்த கண்ணீரை காரணம் இல்லாமல் மட்டும் வீணடித்து விடாதே என்று தான் உன் வராகியானவள் நான் சொல்வேன். யாருக்காக கண்ணீர் சிந்துகின்றோம், எதற்காக கண்ணீர் சிந்துகின்றோம் என்பதற்கு முழுமையான அர்த்தம் புரிந்து நீ கண்ணீர் சிந்த வேண்டும். காரணம் இல்லாமல் நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் கஷ்டம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் மீதம் இருக்கின்ற சந்தோஷத்தை எந்தவித எந்தவித இதுவும் இல்லாமல் முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீ மனதிற்குள் மட்டும் தெளிவாக இருந்தால் போதும், மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்கும் எதற்கும் நீ வழிவகுத்து செல்லாதே. அனைவ அனைத்தையும் நான் உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக நிதானமாக காத்திரு என்பதை உனக்கு நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தும் உனக்கு நல்லபடியாகவே நடந்தேறும் என்பதை உன் வராகி அம்மா உனக்கு நான் உறுதி அளிக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.